அதுக்கு வந்து தே இந்த साल வர வருஷம் ஒரே என்டர்டெயின்மென்ட் போர் வந்து நாங்க போடுவோம் அந்த வகையில் இந்த இந்த ஆண்டு வந்து தம்மதாஸ்வர தேர்ந்தெடுக்க எடுத்து நாங்க வந்து ஒரு 70 பேர் தம்மதாஸ்மருக்கு 19 பத்தொன்பதாம் தேதி காலையில கிளம்பி போயிருந்தோம். போய் போய் நாள் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம். அடுத்து மதியானம் அதாவது அடுத்து மதியானம் வந்து என்னோட செடியில் பிரகாரம் அந்த பகல்កម្ម பகல்កម្ម பகல்កម្មல வந்து என்னுடைய ப்ரோக்ராம் கரெக்டா பதினொன்றரை மணிக்கு போய் சேர்ந்துட்டான் ஸ்ரீநகர்ல இருந்து புகல்காம் இருந்து ஏபிசி ஒரு மூணு பாயிண்டும் எங்க கூட இருபது பேர் வந்து மினி தூத்தர்லான்னு உடனே போகணும் அப்படின்னு சொன்னாங்க நாங்க நாற்பது பேர் வந்து கொஞ்சம் ஏபிடி பேசினா இருக்கிறதுனால முதல்ல அந்த ஏபிசி பேட்ரை பார்த்து வந்துடுவோம் அப்படின்னு சொல்றதுக்காக இந்த ஏபிசி பார்க்க போனோம் பார்த்ததுல ஏஇ பார்த்துட்டா அது வந்து நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய மேகமலை மாதிரி ஒரு ரிஸ்கான ரோட்ல அப்படி பண்ணி காமிக்கிறாங்க அந்த பாயிண்ட் நல்லா பார்க்க யூ வியூ பாயிண்ட் அந்த இடத்த போய் பார்த்து திரும்பி வரும்போது எங்களுக்கு இந்த ஆர்கனைசர் போன் பண்ணாரு இந்த மாதிரி ஒரு அட்டாக் ஆயிருக்கு அந்த மாதிரி சூழ்நிலை இருக்கிறதுனால இங்க உடனே வந்து வேற எங்குமே போக வர நேரடியா ஹோட்டலுக்கு வந்து லஞ்சுக்கு மட்டும் இங்க ஹோட்டல் ரெடி பண்ணியிருந்தாங்க அந்த ஹோட்டலுக்கு வர சொன்னாங்க அந்த ஹோட்டலுக்கு அந்த அந்த ஆக்சிடென்ட் இது சூடு நடந்த துப்பாக்கி சூடு நடத்த இடத்தோட பேருக்கு அந்த ஹோட்டலுக்கு பேருசரன் அதனால அந்த அளவு நடந்தது நடந்த உடனே எங்களுக்கு உடனே வந்து மிலிட்ரியும் மிலிட்ரியும் நல்லா கோஆபரேட் பண்ணாங்க கோஆபரேட் பண்ணும்போது போது வந்த ஒரு நபருக்கு திடீரென்று ஹார்ட் அட்டாக் இந்த கேள்விப்பட்ட உடனே ஹார்ட் அட்டாக் வந்துருக்கு வந்த உடனே அவரை இமிடியேட்டா வந்து அந்த லோக்கல்ல இருக்க எங்களுடைய டிரைவர் அந்த லோக்கல் டிரைவர்ஸ் ரொம்ப ஹெல்ப் பண்ணி இமிடியேட்டா எங்க ஹாஸ்பிட்டல்ல சேர்த்தாங்க ஒரு ஹாஸ்பிட்டல்ல சேர்த்தாங்க அந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்து அவங்க நாங்க பார்க்க முடியாதுன்னு சொல்லி நாற்பதாயிரம் கிலோமீட்டர் ஒரு ஆர்மிசுக்கு அனுப்பிவிட்டாங்க தமிழ்நாடு கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் சேர்ந்து அவருக்கு வந்து உடனடியாக ஆக்சிஜன் எடுத்து அவருக்கு வந்து இது பண்ணிட்டாங்க சென்ட் இருக்காங்க அது ஆலோசியமா இருக்காங்க இது போக நேற்று நைட்டு வந்து நம்ம தமிழக முதல்வர் வந்து நம்மளுடைய தமிழக அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்கள் வந்து தமிழகம் முதல்வர் காஷ்மீருக்காக ஒரு பொறுப்பு அதே சாதித்து அனுப்பிவிட்டு எங்களை எல்லாம் கவனிக்கக்கூடிய ஒரு பொறுப்பை கொடுத்திருந்துட்டாங்க அவங்க போய் இன்னைக்கு எங்க பேசண்ட பாத்துட்டாங்க இந்த புதுக்கோட்டை கலெக்டரா இருக்கக்கூடிய எங்க பேசண்ட போய் பார்த்து அவங்களுக்கு எல்லா உதவியும் பண்ணி தரும் சொல்லியிருக்காங்க நேற்று மத்தியானம் நாங்கள் இன்னைக்கு காலையில பதினோரு டெல்லி ஹெல்ப் லைன் தமிழ்நாடு இல்லத்துக்கு போன் பண்ணா போன் பண்ணதுல இதுவரையும் கிட்டத்தட்ட ஒரு நூறு ஃபோன் பண்ணி எங்க இருக்கீங்க எப்படி இருக்கீங்க சேஃப்டியா இருக்கீங்களா போயிட்டீங்களா நல்லபடியாக பயிற்சி பண்ணிட்டீங்களா அப்படின்னு கவலை பண்ணிட்டே இருக்காங்க உண்மையிலே எங்களை ரொம்ப கவனத்துக்கு தமிழக முதல்வருக்கும் இந்த ஆட்சிக்கு நன்றி திறமைப்பட்டிருக்கிறோம் நல்லபடியா வந்துட்டேன் இப்ப நாங்க இந்த மாதிரி கூறுக்கு போகணும் புயல் எல்லாம் பகருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னோம் உடனே எங்களுக்கு வேன் எல்லாம் தமிழ்நாடுக்கு வரும் சொல்றாங்க ஐஏ சாதிக்கிற வந்து எங்க வரவேற்க வந்திருக்காங்க உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்கு நலமுடன் திரும்பினது வந்து அந்த மீனாட்சி தான் இருந்து வந்திருந்தோம் தேவையில ரொம்ப சந்தோஷமா தான் போனோம் இந்த செய்தி கேட்டதுல இருந்து ரொம்ப கதஷ்டமா இருந்துச்சு ஆனா எங்களுக்கு வந்து ஹெல்ப் லைன்ல கான்டாக்ட் பண்ணிட்டு அவங்க ஃபுல் சப்போர்ட் எங்களுக்கு பண்ணி இங்க சென்னை வர முடியும் ஃபுல்லா ஹெல்ப் பண்ணி இப்ப வந்து எங்க மதுரைக்கும் டிராப் பண்ற அளவுக்கு வாங்கெல்லாம் எல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க அதுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம்

அந்த இடம் நல்ல இடம் அங்க இருக்க மக்கள்கள் நல்ல மக்கள் தான் தகவல் தான் எங்களுக்கு வந்துச்சு அங்க வந்து நடந்ததுன்னு சொன்னாங்க உடம்புடன் சரியா சாப்பிட முடியல

காஷ்மீர் மில்ட்ரி சிஆர்பி எல்லாருமே நல்லா ஒரு பத்தடி டிஸ்டன்ஸ்ல நிறைய பாதுகாப்பு இருக்கு நிறைய மில்ட்ரி வண்டிகள் இருக்கு அதிசயமா இருக்க அமைதியா இருந்துச்சு ரெண்டு நாளா நல்லா ஜாலியா அமைதியா இருக்க இந்த ஊர் நினைச்சோம் ஆனா மூணாவது நாள் வந்து ஒரு எதிர்பாராத அசம்பாவிதம் நடந்த உடனே எங்க எல்லாருக்கும் அப்படியே

அந்த ஷாப்பிங் போனதுனால அடுத்தடுத்த ப்ரோக்ராம் வந்து கொஞ்சம் டிலே ஆச்சு அப்படி டிலே ஆனதுனால நாங்க வந்து அந்த போக வேண்டிய இடத்துக்கு போக முடியாம கொஞ்சம் டிலே பண்ணாங்க அந்த நேரத்துல வந்து திடீர்னு அப்படி இந்த மேல போக வேண்டிய அந்த மினி ஸ்விட்சர்ல அந்த பிளேஸ்ல வந்து ஃபயரிங் ஷூட்டிங் நடந்திருக்குது ஒரு மாதிரி பதட்டமா இருக்கு அதனால நம்ம அந்த ப்ரோக்ராம் எங்களுடைய சீனியர் ஒர்க்கர் நாங்க சிதம்பரம் சாருங்க அதனால நம்ம அந்த ப்ரோக்ராம் எல்லாம் கேன்சல் பண்ணிடணும் நோ ஷாப்பிங்

ஓ எது டிலே பண்ணாம அது ஒன் மில்ட்ரி மில்ட்ரி வேன் போய்கிட்டே இருக்கு மேல சுத்திக்கிட்டே இருக்கு அப்படி பயமா இருக்கு அந்த மிலிட்ரி ஹாஸ்பிட்டல் பக்கம் பொதுமக்கள் வந்து தமிழ்நாடு கவர்மெண்டோட நல்லபடியா கூட்டு வந்து சேர்ந்து நான் வந்து மதுரையில நர்சிங் சூப்பரண்டா வேலை பார்க்கிறேன் மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில ஆர் ஆனந்தி வரவே தமிழ்நாடு திருச்செட்டு போயிட்டு இருக்கேன் என் பேர் கிருஷ்ணமூர்த்தி சிதம்பரம் கிருஷ்ணமூர்த்தி மதுரை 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 திருச்செமர

போய் இருந்தாலும் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருந்தான் நேற்று மதியானம் அதாவது நேற்று மதியானம் வந்து என்னுடைய செடியூல் பிரகாரம் அந்த என்னோட கரெக்டா பதினொன்றரை மணிக்கு போய் சேர்ந்துட்டான் ஸ்ரீநகர்ல இருந்து பெகல் காம்ல இருந்து ஏபிசின்னு ஒரு மூணு பாயிண்டும் இந்த முனி சுத்தர்லாந்து சொல்ற பாயிண்ட் பார்க்க வேண்டிய தருணம் எங்களுக்கு எங்க கூட வந்த இருபது பேர் வந்து முனி சுத்தர்லாந்து உடனே போகணும் அப்படின்னு சொன்னாங்க நாங்க நாற்பது பேர் வந்து கொஞ்சம் ஏபிரி பேசினா இருக்கிறதுனால முதல்ல அந்த ஏபிசிங்கிற பேர பார்த்துட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்றதுக்காக இந்த ஏபிசிங்கிற உடனே பார்க்க போனோம் பார்த்ததுல ஏயும் சி பார்த்துட்டா அது வந்து நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய மேகமலை மாதிரி ஒரு பண்ணி காமிச்சாங்க அந்த பாயிண்ட் நல்லா பார்க்க வியூ பாயிண்ட் அந்த இடத்துல போய் பார்த்து திரும்பி வரும்போது எங்களுக்கு இந்த ஆர்கனைசர் போன் பண்ணாரு இந்த மாதிரி ஒரு அட்டாக் ஆயிருக்கு அந்த மாதிரி சூழ்நிலை இருக்காதுனால இங்க உடனே வந்து வேற எந்த போக நேரடியா ஹோட்டலுக்கு வந்துருக்கு லஞ்சுக்கு வந்துடும் இங்க ஹோட்டல் ரெடி பண்ணியிருந்தாங்க அந்த ஹோட்டலுக்கு வர சொன்னாங்க அந்த ஹோட்டலுக்கு அந்த அந்த ஆக்சிடென்ட் இது சூ சூடு கணத்தில் துப்பாக்கி சூடு கணத்துல இடத்தோட இருக்க அந்த ஹோட்டலுக்கு பேர் சார் ஆ அதனால் அந்த இடத்துல நடந்தது நடந்தது உடனே எங்களுக்கு உடனே வந்து மின்ட்ரியும் மீன்ட்ரையும் நல்லா கோஆபரேட் பண்ணாங்க கோஆபரேட் பண்ணும்போது இங்கே எல்லாம் வந்த ஒரு நபருக்கு திடீர் ரெண்டு காட்டர் ராகம் இருக்குது இதை கேள்விப்பட்ட உடனே காட்டர் ரேகம் இருக்குது டாட் டாக் வந்தோன்னா அவரை இமிடியா வந்து அந்த லோக்கல்ல இருக்க எங்களுடைய அந்த ஹாஸ்பிட்டல் இருந்து அவங்க அங்க பார்க்க முடியாது ஆறு கிலோமீட்டர் ஆர்மி ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி விட்டாங்க உண்மையில கவர்மெண்ட் தமிழ்நாடு கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் சேர்ந்து அவருக்கு வந்து உடனடியாக எடுத்து அவருக்கு வந்து இது பண்ணிட்டாங்க ஆரோக்கியமா இருக்காங்க இது போக நேற்று நைட்டு வந்து நம்ம தமிழக முதல்வர் வந்து நம்மளுடைய தமிழக அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்கள்லருந்து தமிழக முதல்வர் காஷ்மீருக்காக ஒரு பொறுப்பு ஐஏஎஸ் ஆபீசர் விட்டு எங்களை எல்லாம் கவனிக்கக்கூடிய ஒரு பொறுப்பாகிட்டாங்க அவங்க போய் இன்னைக்கு எங்க பேசுறதை பார்த்துட்டாங்க இந்த புதுக்கோட்டை கலெக்டரா இருக்கக்கூடியவங்க இங்க பேசுற போய் பார்த்து அவங்களுக்கு எல்லா உதவியும் பண்ணித்தரும்னு சொல்லியிருக்காங்க நேற்று மத்தியானம் நாங்க நீ காலையில பார்க்கறதுக்கு டெல்லி ஹெல்ப் லைன்ல தமிழ்நாடு இல்லத்துக்கு போன் பண்ணான் போன் பண்ணதுல இருந்து இதுவரையும் கிட்டத்தட்ட ஒரு நூறு போன் பண்ணி எங்க இருக்கீங்க எப்படி இருக்கீங்க சேஃப்டியா இருக்கீங்களா போயிட்டீங்களா நல்லபடியா போய் சேர்ந்து கனெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க உண்மையிலே எங்க ரொம்ப கவனத்தை தமிழக முதல்வருக்கும் இந்த ஆட்சிக்கு நன்றிகள் திறமைப்பட்டு இருக்கிறோம் நல்லபடியா வந்துட்டேன் இப்ப நாங்க இந்த மாதிரி போகணும் ஊருக்கு போனோம் புயல் எல்லாம் பகருது அப்படின்னு சொல்லி சொன்னா உடனே எங்களுக்கு எல்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க தமிழ்நாடு கவர்மெண்ட் சொல்லாத ஐஏஎஸ் ஆதிக்கிற வந்து எங்களை வரவேற்க வந்திருக்காங்க உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்கு அலமுடன் திரும்பினதுக்கு வந்து அந்த மீனாட்சி தான் அங்க சாப்பிட நினைக்கிறேன் மோட்டர் பாட் அசோசியேஷன்ல இருந்து வந்திருந்தோம் போதெல்லாம் ரொம்ப சந்தோஷமா தான் போனோம் இந்த செய்தி கேட்டதுல வந்து ரொம்ப பதஷ்டமா இருந்துச்சு ஆனா எங்களுக்கு வந்து ஹெல்ப் லைன்ல கான்டாக்ட் பண்ணிட்டு அவங்க ஃபுல் சப்போர்ட் உங்களுக்கு பண்ணி இங்க

அது நாற்பது பேர் போல அதாவது அங்க இருந்த சூழ்நிலை வந்து இதைய கண்ணால பார்த்து ஐயோ காஷ்மீர் தான் இப்படிதான் இருக்கு எல்லாம் எப்படி வாழ்றாங்களோ அப்படிங்கறது எங்களுக்கு நிஜமாவே உயிர் பயம் வந்துச்சு இந்த ஊர்ல எப்படிதான் வாழ்றாங்க நம்ம தமிழ்நாட்டுல எல்லாம் இந்த பிரச்சனை இல்ல நம்ம ஏதோ அமைதியா சந்தோஷமா நிம்மதியா இருக்கோம் அப்படின்னு எங்களுக்கு ஒரு திருப்தி இருந்துச்சு அங்க இருக்கிற சுற்றுலா தளத்துல இருக்கிற டிரைவர்கள் எல்லாருமே நல்லா ஹெல்ப் பண்றாங்க நம்மள நல்லா மதிக்கிறாங்க மக்கள்கள் நல்ல மக்கள் தான் ஆனா தகவல் தான் எங்களுக்கு வந்துச்சு அங்க வந்து நடந்ததுன்னு சொன்னாங்க

காஷ்மீர் மிலிட்ரி சிஆர்பி எல்லாருமே பாதுகாப்பு இருக்கு நிறைய மிலிட்ரி வண்டிகள் இருக்கு அதிசயமா இருக்க அமைதியா இருந்துச்சு ரெண்டு நாளா நல்லா ஜாலியா அமைதியா இருக்க இந்த ஊரு நினைச்சோம் ஆனா மூணாவது நாள் வந்து ஒரு எதிர்பாராத அசம்பாவிதம் நடந்த உடனே எங்க எல்லாருக்கும் அப்ப உயிர்

அந்த ஷாப்பிங் போனதுனால அடுத்தடுத்த ப்ரோக்ராம் வந்து கொஞ்சம் டிலே ஆச்சு அப்படி டிலே ஆனதுனால நாங்க வந்து அந்த போக வேண்டிய இடத்துக்கு போக முடியாம கொஞ்சம் டிலே பண்ணாங்க அந்த நேரத்துல வந்து திடீர்னு அப்படி இந்த மேல போக வேண்டிய இந்த மினி ஸ்டிச்சர்ல இருந்து அந்த பிளேஸ்ல வந்து ஃபயரிங் ஷூட்டிங் நடந்திருக்குது ஒரு மாதிரி பதட்டமா இருக்கு அதனால நம்ம அந்த ப்ரோக்ராம் எங்களுடைய சீனியர் ஒர்க்கர் நாங்கள் சிதம்பரம் சாருங்க அதனால நம்ம அந்த ப்ரோக்ராம் எல்லாம் கேன்சல் பண்ணிரணும் நோ ஷாப்பிங்